நமது தாயகத்திலிருந்து மௌலானா அல் ஹாஃபித் அபூபக்கர் ஷிப்லி மதனி ஹஸ்ரத் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பயானை கேட்டு பயனடைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي وأدركني يا رسول الله. السلام عليكم ورحمة الله وبركاته. أحمد الله تعالى أولا متواليا كما أمر. الصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم أفضل البشر وعلى آله وصحابه إرغاما لمن جحد به وكفر. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. وقال نبينا صلى الله عليه وسلم: من أحب لله وأبغض لله وأعطى لله ومنع لله فقد استكمل الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகுக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழியை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் இன்னும் உங்களின் மீதும் என்னின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் புனிதமிக்க நன்னாளிலே சங்கை பொருந்திய இடத்திலே நல்ல ஒரு காரியத்தில் ஈடுபடுவதற்காக நாம் எல்லாம் ஒரு இடத்திலே சங்கமித்ததை போன்று நாளை மறுமை நாளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரைக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹு தஆலா நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் ஆக்கிய அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரபியுல் அவ்வலுடைய மாதத்தை கடந்து புனிதமிக்க ரபியுல் ஆஹிருடைய மாதத்திலே நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். நமக்கு தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமிக்க ரபியுல் அவ்வலுடைய மாதத்திலே அவர்கள் பிறந்தார்கள். ஆகவே அந்த நல்ல மாதத்திலே, சங்கமிக்க மாதத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நிறைய பேசப்பட்டதை நாம் உள்வாங்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் நசீபையும் அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கினான். அந்த மாதங்களிலே என்னென்ன விஷயங்களை எல்லாம், என்னென்ன செய்திகளை எல்லாம் நாம் உள்வாங்கினோமோ அதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஏற்படுத்திக் கொள்வதற்கு ரப்புல் ஆலமீன் நசீபாக்கி தந்தருள்வானாக. அருமையானவர்களே, இந்த ரபியுல் ஆகிருடைய மாதம் வந்துவிட்டால் ஆங்காங்கே வலிமார்களை பற்றி, இறை நேச செல்வர்களை பற்றி பேசப்படுவதை நாம் பார்ப்போம். ஏனென்றால் இந்த மாதத்திலே வலிமார்களுக்கெல்லாம் சர்தார் என்று போற்றப்படக்கூடிய, வலிமார்களுடைய தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய சையதுனா அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் இந்த மாதத்திலே பிறந்ததின் காரணமாக ஆங்காங்கே எப்படி ரபியுல் அவ்வலுடைய மாதத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்பட்டதோ அதே போன்று இந்த ரபியுல் ஆகிருடைய மாதத்திலே வலிமார்களை பற்றி, இறை நேச செல்வர்களை பற்றி பேசப்படுவதை நாம் பார்ப்போம். அருமையானவர்களே, முதலிலே இறை நேசர்கள் என்றால் யார், வலிமார்கள் என்றால் யார் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே நாம் விளங்கிக் கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அல்லாஹு தஆலா மனிதர்களை சீர்படுத்துவதற்காக, செம்மைப்படுத்துவதற்காக, மனிதர்கள் நேரான வழியிலே அவர்கள் அவர்களை நடத்தாட்டுவதற்காக நபிமார்களை அல்லாஹு தஆலா அனுப்பி தந்தான். அந்த புனிதமிக்க நபிமார்கள் அவர்கள் அந்த ஏகத்துவத்தை பற்றி, அல்லாஹுவை பற்றி, ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதனை பற்றி இந்த மக்களுக்கு அறிவித்து தந்தார்கள். அதன் பிரகாரம் யார் அந்த நபிமார்களை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை வழிபடக்கூடியவர்களாக, அவர்கள் சொல்லக்கூடிய வழியிலே தன்னை உட்படுத்தி கொண்டு செம்மையானவர்களாக, அல்லாஹுக்கு உகப்பானவர்களாக மாறினார்கள். அதே போன்று நபிமார்களுக்கு அடுத்ததாக நாம் பார்ப்போமே ஆனால் அருமை சஹாபா பெருமக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமானோடு பார்த்து ஈமானோடு மரணித்த அந்த மனிதர்களுக்கு சஹாபா பெருமக்கள் என்று பெயர் சூட்டப்படுகின்றது. அதற்கு அடுத்தபடியாக இஸ்லாமிய மார்க்கத்திலே நாம் மதிக்க தக்கவர்கள், மதிப்புக்குரியவர்கள், அவர்களை நாம் நேசிக்க வேண்டும் என்று நாம் பார்ப்போமேயானால் அது இறை நேச செல்வர்களாக இருக்கின்றார்கள். இறை நேச செல்வர்களை நாம் அவர்களுடைய அருளை பெற்றவர்களாக, அவர்களை நாம் பின்பற்றக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி தருகின்றார்கள். அருமையானவர்களே, ஒரு விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் எவ்வளவுதான் இபாதத்து செய்தாலும் சரி, எவ்வளவுதான் அவன் நல்ல காரியங்களிலே ஈடுபட்டாலும் சரி, அந்த மனிதன் நபியாக ஆக முடியாது. ஒரு மனிதன் எவ்வளவு இபாதத்துகள் செய்து நல்ல வணக்க வழிபாடுகளிலே தன்னை உட்படுத்திக் கொண்டு எவ்வளவுதான் நல்ல காரியங்களிலே அவன் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டாலும் அந்த மனிதன் நபியாக ஆக முடியாது. அதே போன்று அவனுடைய வணக்க வழிபாடுகளினால், அவனுடைய நற்செயல்களினால் அவன் சஹாபி என்ற அந்த பட்டத்தையும் அடைய முடியாது. ஆனால் ஒரு மனிதன் நல்ல அமலை செய்தவனாக, அல்லாஹ்வுக்கு உகப்பான காரியங்களிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவனாக, ஹலால் ஹராமை பேணி நடக்கக்கூடியவனாக மாறுவானேயானால் அந்த மனிதன் இறை நேசனாக ஆக முடியும் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே நாம் புரிந்து கொள்ள, விளங்கிக் கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், இஸ்ஹத் ஃபித் துன்யா யுஹிப்புக்கல்லாஹ். நாம் இந்த உலக ஆசைகளை விட்டு நாம் அதை புறந்தள்ளியவர்களாக அல்லாஹ் ரசூல் சொன்ன அந்த செய்திகளை ஹலால் ஹராமை பேணியவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த வழி பிரகாரம் நம்மை நாம் ஆக்கிக் கொள்வோமேயானால் யுஹிப்புக்கல்லாஹ், அல்லாஹுக்கு உகப்பானவர்களாக நாம் மாறிவிடுவோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அதே போன்று இறை நேச செல்வர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களிலே அனைத்து நபர்களும் அறியப்பட்டவர்களாக இருக்க முடியாது. மாறாக சிலர்கள் அறியப்படுவார்கள், சிலர்கள் அறியப்படாமலேயே அவர்கள் மறைத்து அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே அவர்களை ஜீவிக்க செய்வான் என்பதனை நாம் விளங்கிக் கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை நேசர்களை பற்றி இப்படி சொல்வார்கள்: நீங்கள் ஒரு இடத்திலே சென்று ஒரு பாழடைந்த இடங்களிலோ அல்லது உதவிக்கு யாருமே இல்லாத இடத்திலோ சென்றவர்களாக திக்குமுக்காடு இருக்கக்கூடிய அந்த தருணத்திலே நீங்கள் அந்த இடத்திலே இப்படி நீங்கள் கேளுங்கள், அஈனூனி இபாதல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடியார்களே எனக்கு உதவி செய்யுங்கள் என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால் அங்கு உங்களுக்கு மறைமுகமாகவோ அல்லது பகிரங்கமாகவோ யாரேனும் ஒருவரின் மூலமாக உங்களுக்கு உதவி கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். ஆகவே தான் சையீதுனா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லித் தருவார்கள், அவர்கள் ஒரு இடத்திலே சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுடைய கால் பிறண்ட நேரத்தில் அவரோடு இருந்த ஒருவர் சொல்லுவார், நீங்கள் இந்த நேரத்திலே உங்களுக்கு பிரியமானவரை, உங்களுக்கு நேசத்துக்குரியவரை நீங்கள் இந்த நேரத்தில் அழைப்பீர்களேயானால் உங்களுக்கு இந்த கஷ்டத்திலிருந்து விடிவு கிடைக்கும் என்று சொன்ன நேரத்திலே சையீதுனா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யா முஹம்மதா என்று அழைப்பார்கள், யா முஹம்மதா என்று அழைப்பார்கள். அருமையானவர்களே, அதுக்கு அடுத்ததாக சொல்லித் தரப்படுகின்றது, அதன் மூலமாக அவர்களுக்கு அந்த கஷ்டம் அந்த கஷ்டம் நீங்கியதாக சொல்லித் தரப்படுகின்றது. இப்படி நாம் இறை நேசர்களை தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அந்த இறை நேசர்களை பற்றி சொல்லும் பொழுது, அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அந்த இறை நேச செல்வர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு எந்த விதமான அச்சமும் பயமும் அற்றவர்களாக இருப்பார்கள் என்பதனை அல்லாஹ் நமக்கு உணர்த்தி தருகின்றான். எப்படி அவுலியா அல்லாஹ் என்று சொல்லுகின்றோமோ அப்படி அவுலியா ஷைத்தான் என்று அப்படிப்பட்ட ஒரு கூட்டமும் இருக்கின்றது. அதை விட்டு நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதனையும் அருமை சஹாபா பெருமக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சையீதுனா அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லித் தருவார்கள். அவர்கள் பெருங்கொண்ட மார்க்க வல்லுநராகவும் நல்ல மக்களுக்கு நல்ல உபதேசங்களை செய்யக்கூடியவர்களாகவும் இறை நேச செல்வர்களாகவும் இருந்தார்கள். அப்படிப்பட்ட சையீதுனா அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஏழு லட்சம் ஹதீசுகளுக்கு ஹதீசுகளை மனனம் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுடைய வகுப்பறையிலே தொண்ணூறாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருப்பதாக சொல்லித் தரப்படுகின்றது. அப்படிப்பட்ட சையீதுனா அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லித் தருவார்கள், அவர்கள் பாடம் நடத்தக்கூடிய நேரத்திலே, அவர்கள் மக்களுக்கு பாடத்தை கற்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த வழியாக முஹாசிப் இப்னு சுயூஃப் ரதி அஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரியவர், ஆனால் மக்களுக்கு மத்தியிலே ஒரு சாதாரண மனிதராக அந்த அந்த சாதாரண மனிதராக தென்பட்ட அந்த மனிதர் இவர்கள் பாடம் நடத்தக்கூடிய நேரத்தில் எல்லாம் அவர்கள் அந்த வழியாக செல்வார்களே, ஆனால் இவர்கள் நின்று மரியாதை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். உடனே மாணவர்கள் கேட்டார்கள், யா உஸ்தாத், அவர் ஒரு அவர் ஒரு சாதாரணமான ஒரு மனிதர், அவருக்கு இப்படிப்பட்ட மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்கப்பட்ட போது சையீதுனா அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லித் தருவார்கள், அனா ஆலிமுன் பில் கிதாப், நான் கிதாபுகளுடைய ஆலிமாக இருக்கின்றேன், ஆனால் ஹுவ ஆலிமும் பில்லா, அவர் அல்லாஹுவை அறிந்தவராக இருக்கின்றார் என்று சொல்லிவிட்டு எனக்கு எனக்கு அல்லாஹுவை பற்றி கற்றுத்தந்தவர் அவர்தான், என்னை என்னுடைய உள்ளத்தை செம்மைப்படுத்தியவர் அவர்தான் என்று சையீதுனா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லித் தருவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி என்றால் இப்படி ஒரு துறை வலிமார்கள் என்ற ஒரு துறை இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள், ஒவ்வொரு மனிதர்களும் வலியாக ஆக முடியும், ஒவ்வொருவர்களும் தன்னை இறை நேசர்களாக ஆக்கிக் கொள்ள முடியும். எப்படி? அதற்குண்டான வழியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அல்லாஹுக்காக என்று நாம் மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலிலே நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொண்டாலும் அது அல்லாஹ் ரசூலுக்காக என்று மட்டுமே என்று நம்முடைய நீயத்தை நாம் மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மன் அஹப்ப லில்லாஹி, அல்லாஹ்வை யார் நேசிக்கின்றார்களோ, மன் அஹப்ப லில்லாஹி வ அஅதா லில்லாஹி, இன்னும் நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கின்றோம் என்றால் அல்லாஹுக்காக என்று நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் நாம் வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்றால் அப்கத லில்லாஹி, யாரேனும் ஒருவருடைய விஷயத்திலே நாம் நம்முடைய வெறுப்பை காட்டுகின்றோம் என்றால் அந்த இடத்திலே அல்லாஹுக்காக என்ற அந்த எண்ணம் இருக்க வேண்டும். நம்முடைய சுயமரியாதைக்காகவோ அல்லது நம்முடைய சுய தேவைகளுக்காகவோ அடுத்தவர்களை பிரியப்படுத்தக்கூடியவர்களாகவோ அடுத்தவர்களின் மீது காழ்ப்புணர்ச்சியை நாம் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. மாறாக நம்முடைய நேசமாக இருக்கட்டும், நம்முடைய கோபமாக இருக்கட்டும், அனைத்தும் ரப்புக்காக என்ற அந்த கோட்பாடிலே நம்மை நாம் அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மன் அஹப்ப லில்லாஹி, அல்லாஹுக்காகவே நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படித்தான் சையீதினா முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லித் தருவார்கள். அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சந்தித்த நேரத்திலே நான் உங்களை அல்லாஹுக்காக நான் நேசிக்கின்றேன் என்று சொன்ன பொழுது அவர்கள் சொல்லித் தருவார்கள், யார் ஒருவர் இறைவனுக்காக அல்லாஹுக்காக என்ற அந்த நேசத்தை ஏற்படுத்திக் கொள்வார்களோ அவர்கள் நாளை மறுமை நாளிலே நிழல்கள் இல்லாத அந்த நேரத்திலே அவர்கள் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழ் இருக்கக்கூடிய அந்த நிழலிலே அவர்கள் இளைய பாயிருவார்கள் என்று சையீதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லித் தருவார்கள். அப்படி என்றால் நாம் ஒருவருக்கொருவர் நேசம் கொள்கின்றோம், நம்முடைய மனைவியை நேசம் கொள்கின்றோம், நம்முடைய பிள்ளைகளின் மீது நாம் நேசத்தை பொழிகின்றோம் என்றால் அனைத்தும் அல்லாஹ்வுக்காக என்ற அந்த எண்ணத்தை நாம் மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு நம்முடைய வீட்டுக்காகத்தான் நம்முடைய மனைவிக்கு ஒரு ஆடையை வாங்கி தருகின்றோம், அல்லது ஏதேனும் ஒரு பொருளை நம்முடைய மனைவிக்கு வாங்கி தருகின்றோம் என்றால் அதை வாங்கி தரக்கூடிய நேரத்திலே நம்முடைய உள்ளத்திலே இப்படி ஒரு எண்ணத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரசூல் மனைவி மக்களை பார்க்க வேண்டும், அவர்களோடு நேசமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானே, அதற்காக நான் செய்கின்றேன் என்ற அந்த எண்ணத்தோடு அந்த அமலிலே நாம் ஈடுபடுவோமே ஆனால் அது அல்லாஹ்வுக்கு உகப்பானதாக மாறி அது நம்மை இறை நேசத்தின் பக்கம் நம்மை கொண்டு செலுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதனை நாம் விளங்கிக் கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று அப்படித்தான் சஹாபா பெருமக்கள் இருந்தார்கள். அபுகலில்லாஹி, கோபப்பட வேண்டுமே ஆனாலும் அந்த இடத்திலும் அல்லாஹ் ரசூலுக்காக கோபப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சையீதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு அவர்கள் அவர்கள் ஒரு இடத்திலே இருந்த நேரத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு யூதன் ஏதோ ஒரு தவறுதலான தவறான ஒரு விஷயத்தை சொல்லி விடுவான். உடனே அவர்கள் கோபம் கொண்டவர்களாக கோபம் கொண்டவர்களாக அவனை அடிப்பதற்கு அவர்கள் முயற்சி அவர்கள் முயன்று அவனை அடித்து வீழ்த்திய நேரத்திலே அவனை அடித்து அவனை வீழ்த்திய நேரத்திலே அவன் கீழாக இருக்கின்றான், கீழ்ப்பகுதியிலே அவன் இருக்கின்றான். மேலே சையீதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருப்பார்கள். இவ்வளவு நெருக்கமாக சென்று அவனை கொலை செய்வதற்கு அவர்கள் அருக அவர்களுடைய கத்தியை அவர்களுடைய வாளை நெருக்கமாக எடுத்து சென்ற நேரத்திலே தூ என்று அவர்களுடைய முகத்திலே துப்பி விடுவான். ஆரம்பத்திலே அவர்கள் கோபப்பட்டார்கள். சிந்தித்து பாருங்கள், சண்டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே கோபத்தோடு கோபமாக அவர்கள் இருவர் இருவருக்கு மத்தியிலே அந்த சண்டை மூட்டி அந்த சண்டை வெகு தூரத்தில் சென்ற நேரத்திலே அவனுடைய அவன் சையீதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களின் மீது உமிழ்ந்த நேரத்திலே அலியார் அவர்கள் அந்த இடத்தை விட்டு பிரிந்து விடுவார்கள். அவனை அடிக்காமல் அவனை கொலை செய்யாமல் அவர்களை அவனை விட்டு விடுவார்கள். உடனே அவன் யூதன் கேட்பான், ஏனப்பா இவ்வளவு தூரம் என்னை அடிப்பதற்காக என்னை படுக்க வைத்து விட்டீர்கள், ஆனால் என்னை கொலை செய்யவில்லையே, காரணம் என்ன என்று கேட்டபோது சையீதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், நீ முதலிலே என்னுடைய நாயகம் என்னுடைய ஹபீப் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டினாய், ஏசினாய். அந்த கோபத்திலே நான் உன்னை அடிக்க நான் முயன்றேன். ஆனால் இப்பொழுது நீ என்னின் மீது உமிழ்ந்து விட்டாய். இப்பொழுது நான் அடிப்பேனே ஆனால் இது என்னுடைய சுய தேவைக்காக என்னுடைய சுய மரியாதைக்காக நான் உன்னை அடித்ததை போன்று ஆகிவிடும். அந்த பாவத்திற்கு நான் ஆளாக மாட்டேன் என்று சையீதினா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் விலகியதை நாம் பார்க்கின்றோம். சிந்தித்து பாருங்கள், ஒரு மனிதனுக்கு கோபம் அதிகமாக ஆகக்கூடிய அந்த இடத்திலும் கூட அவர்களுடைய கோபத்தை தணித்துக் கொண்டவர்களாக அந்த அருமை சஹாபா பெருமக்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி இதுதான். நாமும் நம்முடைய கோபங்கள் எவ்வளவு பெற்று எவ்வளவு பெரிய கோபங்களாக இருந்தாலும் அல்லாஹ் ரசூலுக்காக என்று மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர அதை தாண்டி நம்முடைய கோபம் சுய தேவைக்காக இருக்கக்கூடாது என்பதனை அருமை சஹாபா பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஆகவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நீங்களும் நானும் கூட வலிமார்களாக ஆக முடியும். ஆனால் அதற்குண்டான பயிற்சி என்ன? நாம் அனைத்து செயல்பாடுகளையும் அல்லாஹ் ரசூலுக்காக என்று அந்த எண்ணத்தை நாம் மாற்றிக்கொண்டு நம்முடைய எல்லா செயல்பாடுகளிலும் எல்லா செயல்களிலும் அல்லாஹ் ரசூலுக்காகவே என்று நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோமேயானால், அதே போன்று ஹலால் ஹராமை பேணியவர்களாக நாம் வாழ்வோமேயானால் நிச்சயமாக நாமும் இறை நேசர்களாக ஆகுவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுடைய உள்ளங்களிலும் அந்த இறை அச்சத்தை அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய வாழ்விலே முழுமையாக பின்பற்றக்கூடிய சத்திய முஸ்லிம்களாக அல்லாஹு தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து மரண தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற உன்னதமான கலிமாவை ஓதியவர்களாக இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. நம்மை பெற்றெடுத்த அந்த பெற்றோர்களுக்கு அல்லாஹு தஆலா ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளை தந்தருள்வானாக. நமக்கு கல்வியை கற்றுத்தந்த அந்த ஆசிரிய பெருந்தகைகளுக்கு அல்லாஹு தஆலா ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளை தந்தருள் புரிவானாக. நாம் பெற்றெடுத்த செல்வ குழந்தைகள் சாலிஹான குழந்தைகளாகவும் கண் குளிர்ச்சியான குழந்தைகளாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று அனைத்து வழிமுறைகளையும் அப்படியே பின்பற்றி வாழக்கூடிய சத்திய முஸ்லிம்களாக, நல்ல பிள்ளைகளாக, ஈருலக கல்வியும் கற்ற மாமேதைகளாக நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து வருவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மத் வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.